அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முப்பரிமாண வடிவியலில் ஒரு புள்ளியின் பிரதிபலிப்பு அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு ஜேஇ மெயின் கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து அந்த டாப்பிக்கின் கீழ் வருது. முதல்ல கொஸ்டின் என்னன்னு பார்த்துப்போம். X minus three by one is equal to y plus one by three is equal to z minus six by minus one மற்றும் x plus five by seven is equal to y minus two by minus six is equal to z minus three by four என்ற இரு நேர்கோடுகளும் ஆர் என்ற புள்ளியில் வெட்டுகிறது. எக்ஸ்ஒய் தளத்தில் ஆரின் பிரதிபலிப்பு புள்ளியின் அச்சு தூரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது first option two comma minus four comma minus seven, second option two comma four comma seven, third option two comma minus four comma seven, fourth option minus two comma four comma seven. இது வந்து ஜேஇ மெயினில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே நம்ம இங்கிலீஷில் பார்த்துருவோம். Two lines x minus three by one is equal to y plus one by three is equal to z minus six by minus one and x plus five by seven is equal to y minus two by minus six is equal to z minus three by four intersect at the point R. The reflection of R in the X Y plane has coordinates அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சில கீ கான்செப்ட்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. அது என்னன்னு பார்த்துடலாம். A random point on a straight line in three D. ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மேலே உள்ள ஒரு ரேண்டம் பாயிண்ட்னா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து நம்மளுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேயே அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் இருக்குது. அது மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா point of intersection of two straight lines, இரண்டு நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டும் புள்ளி, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல்த்தில் அப்ளிகேஷன் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரா டாப்பிக்கில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா the coordinates of the reflection of a point in a plane, தளத்தின் ஒரு பிரதிபலிப்பு புள்ளியின் அச்சு தூரங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் இருக்குது. இந்த கீ கான்செப்ட்ஸ் முதல்ல நம்ம விரிவாக என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம். இந்த நேர்கோட்டுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா x minus x one by b one is equal to y minus one by b two is equal to z minus z one by b three. இதுதான் நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம். இந்த நேர்கோட்டினுடைய நியூமரேட்டரில் இருக்கிற இந்த x one y one z one இருக்கு இல்லையா, x one y one z one, இதெல்லாம் இந்த நேர்கோட்டின் மீது உள்ள ஒரு புள்ளியை குறிக்கிறது. அதே மாதிரி இந்த டினாமினேட்டரில் இருக்கிற b one b two b three இதெல்லாம் என்னன்னாக்கா இந்த நேர்கோட்டினுடைய டைரக்ஷனல் ரேஷியோஸை குறிக்குது. இந்த திசை விகிதங்கள் திசை விகிதங்களை குறிக்குது. இந்த திசை விகிதங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய இணை வெக்டர் டைரக்ஷன் வெக்டர் நம்ம எழுதலாம். எப்படி எழுதலாம்னாக்கா b vector is equal to b one i cap plus b two j cap plus b three k cap அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய டைரக்ஷன் வெக்டரை நம்மளால் எழுத முடியும். இந்த ரெண்டு விஷயமும் நம்மளுக்கு இந்த நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எழுதுறதுலேருந்து நம்ம எழுதி எழுதிடலாம், ஈஸியாக எழுதிடலாம். அதாவது நேர்கோட்டின் மீதில் ஒரு புள்ளியை எடுத்து எழுதிடலாம், நேர்கோட்டினுடைய திசை வெக்டரையும் நம்மளால் எழுத முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தளம் அமையும் நேர்கோடுகள். ஒரு தளம் அமையும் நேர்கோடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு ஒரு தளத்தின் மேலே இரண்டு நேர்கோடுகள் இருந்துச்சுன்னா ஒன்று இது மாதிரி வெட்டி கொண்டே இருக்கலாம், அல்லது நம்மளுக்கு எப்படி இருக்கலாம்னா இப்படி இணையாக இருக்கலாம். இந்த ரெண்டு விதமாக இருக்கலாம். இது வந்து எப்போ ஒரே தளத்தின் மீது இருக்கும்போது மட்டும்தான். ஒரே தளத்தின் மீது இருக்கும்போது நம்மளுக்கு இரண்டு நேர்கோடுகள் எப்படி இருக்கலாம்? ஒன்று வெட்டி கொண்டிருக்கலாம் அல்லது இணையாக இருக்கலாம். இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பிரதிபலிப்பு, ரிஃப்ளெக்ஷன். ஒரு பாயிண்ட் இருக்குது, ஏபிசின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இது என்ன தளம்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இங்கே எக்ஸ், இது வந்து எக்ஸ் அச்சு, அது எக்ஸ் எக்ஸ் டேஷ், இது பார்த்தீங்கன்னாக்கா ஒய் ஒய் டேஷ். இப்போ இந்த தளம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ் ஒய் தளம். இந்த இது என்ன பிளேன் சொல்கிறோம்னாக்கா எக்ஸ் ஒய் பிளேனுன்னு சொல்கிறோம். X Y plane. இந்த எக்ஸ் ஒய் தளத்துக்கு மேலே ஒரு புள்ளி இருக்குது. இந்த எக்ஸ் ஒய் தளத்தின் மேலே இல்லை, அதற்கு மேலே ஒரு புள்ளி இருக்குனாக்கா ஏபிசின்னு ஒரு புள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏபிசின்னு ஒரு புள்ளி இருக்குது. இந்த எக்ஸ் ஒய் தளத்தை பொறுத்து அந்த த அந்த புள்ளியினுடைய பிரதிபலிப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அதனுடைய மதிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏபியில் எந்த மாற்றமும் இருக்காது, சியில் மட்டும்தான் மாற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இதுக்கு மேலே உள்ள பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இசட் மதிப்பு என்னவா இருக்குது? பாசிட்டிவ்ல இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது இசட் டேஷ். அப்போ இசட்டோடைய மதிப்புகள் எல்லாமே இந்த இடத்துல நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கும். அப்படின்றதால நம்மளுக்கு இசட் மதிப்பை மட்டும் நம்மளுக்கு மாற்றினா போதும். இப்போ பிரதிபலிப்பு புள்ளியில் எந்த தளத்தை பொறுத்துன்னு சொல்கிறாங்களோ அந்த தளத்தை எக்ஸ் ஒய்னாக்கா எக்ஸ் ஒய்யை விட்டுடணும், இசட் வேல்யூ மட்டும் மாற்றினா போதும். இது மாதிரி எல்லா தளத்துலையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த கான்செப்ட் நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் இந்த சம்மை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம கணக்குக்கு போயிடுவோம். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு நேர்கோடுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா? நான் அதில் வந்து இதை வந்து எல் ஒன்னு வச்சுக்கிறேன், இதை வந்து எல் டூன்னு வச்சுக்கிறேன். வெட்டி கொள்ளும் புள்ளியை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே கணக்கில் ஆறுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால் இந்த பாயிண்ட்டை நான் ஆறுன்னு வச்சுக்கிறேன். சரியா? இப்போ இந்த இரண்டு நேர்கோடுகளும் ஒன்றை ஒன்று வெட்டிக்குதுன்னு சொல்லிட்டுருக்காங்க. அது எந்த பாயிண்ட்ல வெட்டிக்குது? ஆறுன்ற பாயிண்ட்ல வெட்டிக்குது. நம்மளை என்ன கேட்குறாங்க? அந்த ஆறுனுடைய மதிப்பு கண்டுபிடிக்க, கோஆர்டினேட்ஸை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் அதனுடைய பிரதிபலிப்பை நம்மளை கேட்குறாங்க. இப்போ இந்த ஆறுன்ற புள்ளியினுடைய கோஆர்டினேட்ஸ் நம்ம முதல்ல கண்டுபிடிப்போம். இந்த ஆறுன்ற புள்ளியினுடைய கோஆர்டினேட்ஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்ம முதல்ல இந்த நேர்கோடு எல் ஒன் எடுத்துக்குவோம். இந்த எல் ஒன் அப்படின்ற இந்த நேர்கோடு நம்ம எடுத்துக்குவோம். X minus three by one is equal to y plus one by three is equal to z minus six by minus one. This is equal to இந்த நேர்கோடு எப்பயுமே ஒரு மாறிலிக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ நான் எப்படி எழுதலாம்னாக்கா x minus three by one is equal to டீன்னு எழுதலாம். அதே மாதிரி y plus one by three is equal to டீன்னு எழுதலாம். அதே மாதிரி z minus six by minus one is equal to டீன்னு எழுதலாம். இப்போ இதுலேருந்து நம்ம எக்ஸ் ஒய் இசட் வேல்யூஸை நம்ம எடுத்து எழுதலாம். X minus three is equal to இந்த ஒன் அந்த பக்கம் போச்சுனாக்கா நம்மளுக்கு ஒன் இன்ட்டு டி டி. இந்த மைனஸ் த்ரீ அந்த பக்கம் போச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? ப்ளஸ் த்ரீ ஆகும். அப்போ x is equal to t plus த்ரீன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா y plus one is equal to three into t நம்மளுக்கு த்ரீ டின்னு எழுதுகிறோம் நம்ம. அப்போ y is equal to plus one equal to அந்த பக்கம் போனால் மைனஸ் ஒன் ஆகும். ஏற்கனவே ஒரு த்ரீ டி இருக்குது, த்ரீ டி மைனஸ் ஒன்னு நம்ம எழுதலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா z minus six is equal to minus one into t minus t. இப்போ இசட் is equal to ஏற்கனவே மைனஸ் டி இருக்குது, இந்த மைனஸ் சிக்ஸ் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் சிக்ஸ்னு ஆகிடும். அப்போ நம்மளுக்கு எக்ஸ் ஒய் இசட் ரேண்டம் பாயிண்டோடைய வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது x comma y comma z is equal to t plus three comma three t minus one comma minus t plus six. இதான் இந்த எல் ஒன்னுடைய ரேண்டம் பாயிண்ட். இப்போ இதே மாதிரி நம்ம எல் டூக்கு கண்டுபிடிப்போம். எல் டூ எடுத்துக்கிறேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, x plus five by seven is equal to y minus two by minus six is equal to z minus three by four. இதை நான் அதே மாறிலிக்கு எடுத்துக்கூடாது, வேற ஒரு மாறிலிக்கு எடுத்துக்கிறேன். நான் எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ் மாறிலிக்கு நான் ஈக்குவேட் பண்ணிக்கிறேன். அப்போ இதையும் அதே மாதிரி x plus five by seven is equal to எஸ்ன்னு எழுதலாம். அதே மாதிரி y minus two by minus six is equal to எஸ்ன்னு எழுதலாம். அதே மாதிரி z minus three by four is equal to எஸ்ன்னு எழுதலாம். இப்போ அதே ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணாக்கா x plus five is equal to seven s, அதாவது x is equal to seven s minus ஃபைவ்னு எழுதலாம். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், y minus two minus six s, y is equal to minus six s plus two. அதே மாதிரி z minus three is equal to four into s four s, z is equal to four s plus three. இப்போ இதே இது இங்கேயே வந்து அதே மாதிரி x comma y comma z எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா seven s minus five comma minus six s plus two comma four s plus த்ரீன்னு எழுதலாம். இது வந்து எக்ஸ் ஒய் இசட்னுடைய வேல்யூஸ். இப்போ அடுத்து நம்ம ஒரு பாயிண்டில் எல் ஒன் எல் டூ ரெண்டுமே இன்டர்செக்ட் ஆச்சு இல்லையா? அந்த பர்டிகுலராக இந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா அந்த ஆர்ன்ற பாயிண்ட் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஆர்ன்ற பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா எல் ஒன்லேயும் இருக்கும் எல் டூலேயும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஆர்ன்ற பாயிண்ட் வந்து ரெண்டுத்துக்குமே பொதுவான புள்ளி. அட் ஏ அட் ஆர் நம்மளுக்கு இந்த ரெண்டு புள்ளிகளுமே ஈக்குவலாக இருக்கும். அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா அட் ஆர் நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம் இல்லையா, ரேண்டம் பாயிண்ட், ரெண்டு ரேண்டம் பாயிண்ட் கண்டுபிடிச்சோம் இல்லையா, ரெண்டு ரேண்டம் பாயிண்டோடைய வேல்யூஸும் ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா அது ரெண்டுமே ஒரே புள்ளி தான். அதனால நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா எல் ஒன் எல் ஒன் என்னன்னு சொன்னோம், நம்ம எல் ஒன்னோடைய வேல்யூ என்ன சொன்னோம், t plus three comma three t minus one comma minus t plus six இல்லையா? அது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னாக்கா எல் டூனுடைய வேல்யூஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். அதை எப்படி எழுதலாம்னாக்கா seven s minus five comma minus six s plus two comma four s plus three இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது வந்து எல் டூனுடைய வேல்யூ, இது வந்து எல் ஒன்னோட வேல்யூ. அட் ஆர் இது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். இரண்டு புள்ளிகள் சமமாக இருக்குன்னா என்ன, அதனுடைய கரஸ்பாண்டிங் வேல்யூஸும் வந்து ஈக்குவலாக தான் இருக்கணும் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா இந்த வேல்யூ இந்த வேல்யூ ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி இந்த வேல்யூ இந்த வேல்யூ ஈக்குவலாக இருக்கும், இந்த வேல்யூ இந்த வேல்யூ ஈக்குவலாக இருக்கும். Corresponding values are equal. இப்போ இந்த கரஸ்பாண்டிங் வேல்யூஸ் நம்ம ஈக்குவேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven s minus five is equal to t plus த்ரீன்னு எழுதலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா minus six s plus two is equal to three t minus ஒன்னு எழுதலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா four s plus three is equal to minus t plus சிக்ஸ்ன்னு எழுதலாம். இப்போ இதில் நம்ம இந்த மூணு ஈக்குவேஷனை கண்டுபிடிச்சிடலாம். Seven s minus t is equal to இந்த இடத்துல ஃபைவ் ப்ளஸ் த்ரீ, அதாவது seven s minus t is equal to eight. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைனஸ் சிக்ஸ் எஸ் இந்த இடத்துல மைனஸ் த்ரீ டின்னு வரும். This is equal to minus two minus one, அதாவது minus six s minus three t is equal to minus three. இது எல்லாத்தையுமே நம்ம இது பாருங்கள், மூன்றுடைய மடங்காகவும் இருக்குது, எல்லாமே மைனஸ் இருக்குது. அதனால் நான் இதை வந்து மைனஸ் த்ரீயால் டிவைட் பண்ணுறேன். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், two s plus t is equal to ஒன்னுன்னு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், four s plus t is equal to six minus three. இப்போ four s plus t is equal to three. இப்போ நம்மளுக்கு இந்த மூணு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம எஸ் அண்ட் டி வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இந்த மூணு ஈக்குவேஷன்ஸ் கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ நான் இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிறேன், இது செகண்ட் ஈக்குவேஷன், இதை வந்து தேர்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிறேன். இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஈக்குவேஷனை நம்ம சால்வ் பண்ணலாம். Four s plus t is equal to three, seven s minus t is equal to eight. இதை ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு plus t minus t cancel ஆகிடும். அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு eleven s is equal to நம்மளுக்கு இங்கே லெவன் இல்லையா? S is equal to eleven by eleven, s is equal to one. S value கிடச்சிச்சு. இதை இந்த எஸ் வேல்யூ எடுத்துகிட்டு போய் நம்ம தேர்ட் ஈக்குவேஷன் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு டி வேல்யூ கிடைக்கும். Two s plus t is equal to one இல்லையா? இப்போ எஸ் வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? ஒன்னு கிடச்சிருக்கு. அப்போ two into one plus t is equal to one. அப்போ two plus t is equal to one, t is equal to one minus two, அதாவது டி வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? மைனஸ் ஒன்னு கிடச்சிருக்கு. டி வேல்யூ மைனஸ் ஒன்னு கிடச்சிருக்கு, எஸ் வேல்யூ ப்ளஸ் ஒன்னு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு வேல்யூஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த ஈக்குவேஷன் எக்ஸ் ஒய் இசட்னுடைய values L one L two கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எல் ஒன்ல ஃபஸ்ட்டு என்ன எக்ஸ் ஒய் இசட் வேல்யூ கிடச்சிச்சின்னா டி ப்ளஸ் த்ரீன்னு கிடச்சிச்சு இல்லையா? அடுத்தது த்ரீ டி மைனஸ் ஒன்னு கிடச்சிச்சு. அடுத்தது மைனஸ் டி ப்ளஸ் சிக்ஸ்ன்னு கிடச்சிது இல்லையா? இப்போ இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணாக்கா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டி வேல்யூ என்னன்னு கிடச்சிச்சு நம்மளுக்கு? டி வேல்யூ வந்து மைனஸ் ஒன்னு கிடச்சிச்சு. அப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் எக்ஸ் கமா ஒய் கமா இசட்னுடைய வேல்யூ என்னவா இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு ஒன் அது minus one plus three comma three into minus one minus one comma இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் ஒன் ப்ளஸ் சிக்ஸ். அதாவது இந்த வேல்யூ என்ன கிடைச்சுன்னா two comma three into minus one நம்மளுக்கு மைனஸ் த்ரீ மைனஸ் ஒன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ப்ளஸ் சிக்ஸ், அதாவது two comma minus four comma செவனுன்னு கிடைச்சிருக்கு. நீங்கள் இந்த டி வேல்யூ வந்து எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு கிடைச்சிது. இதே என்ன எஸ் வேல்யூ போட்டாலும் நம்மளுக்கு இதே ஆன்சர் தான் வரும். அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குனாக்கா two comma minus four comma seven சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதனுடைய ரிஃப்ளெக்ஷன், அதாவது பிரதிபலிப்பு புள்ளியின் அச்சு தூரங்கள் கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ பிரதிபலிப்புனா என்னன்னு பார்த்தோம். இது எக்ஸ்ஒய் தளத்தை பொறுத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இசட்டில் மட்டும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் போதும். அப்போ இந்த இடத்துல என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? ப்ளஸ் செவன் கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம என்னென்னு எழுதலாம்? Two comma minus four comma minus seven தான் இதனுடைய ரிஃப்ளெக்ஷன். ரிஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வந்து two comma minus four comma minus seven. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு two comma minus four comma seven தான் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர். அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா two comma minus four comma minus seven, அதுதான் நம்மளுக்கு ஆன்சர். ஜேஇ மெயின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி பாருங்கள். இதனுடைய answer two comma minus four comma minus seven. இதை நம்ம என்ஷூர் பண்ணிக்கலாம். என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ரிஃப்ளெக்ஷன் அப்படின்ற தலைப்புலேருந்து ஒரு கொஸ்டின் பார்த்தோம். வேறொரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.